தமிழ்நாட்டு அரசியலில் திரு அண்ணாமலை அவர்கள் இல்லாத பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். அது எப்படி அவர் பிஜேபியில் தானே இருக்கிறாரு, அவர் இல்லாமல் எப்படி இதுவரைக்கும் அவர் பிஜேபியில் தானே இருக்காரு, அவர் இல்லாமல்ங்கிற கேள்வி எங்கே வருது அப்படின்னு கூட நினைக்கலாம். அதாவது அவர் பிஜேபி மாநில தலைவராக இருக்கும்போது இருந்த வீரியம், அவர் தலைவர் பொறுப்பிலிருந்து அவர் எடுத்த பிறகு பாரதிய ஜனதா கட்சியோட வீரியத்துக்கு வித்தியாசம் இருக்கிறது. அவர் பிஜேபியில தான் இருக்கிறார். ஆனால் தலைவராக இருந்தபோது பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஆளுங்கட்சி, அதாவது திமுகவுக்கு எதிராக அவர் பேசின பேச்சுக்கள் இளைஞர்கள் மத்தியில் பாரதிய ஜனதாவுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கியை பெற்று தந்தது. அதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சி மீது 1008 விமர்சனங்கள், கையை ஊண்டாது, காலை ஊண்டாது, 3% வாக்கு வங்கி உள்ள கட்சி, 4% வாக்குள்ள வங்கி கட்சி என்று பல விமர்சனங்கள் இருந்த பாரதிய ஜனதா கட்சியை 3 வருஷத்தில் தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு அவரை அந்த வாக்கு வங்கி ஒரு 11% கொண்டு வந்தார். அதனால்தான் 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி 12 தொகுதியில இரண்டாவது இடத்துக்கும் 7 தொகுதியில டெபாசிட் இழக்க வச்சது. சரி, எதனால அண்ணாமலை அவர்கள் வெற்றி கண்டார்? அண்ணாமலை அவர்களுக்கு வாக்கு அதிகமாக தமிழ்நாட்டில் காரணம் என்ன? பிஜேபியில் நிறைய தலைவர்கள் இருந்தாங்க, எல்லாருமே போற்றக்கூடிய தலைவர்கள் தான், மதிக்கக்கூடிய தலைவர்கள் தான். திரு அண்ணாமலை அவர்களுக்கு மட்டும் எப்படி செல்வாக்கு கூடியது என்பதை பற்றியும், 2024 தேர்தலில் எவ்வாறு வெற்றி பெற்றார் என்பது பற்றியும், இனிவரும் தேர்தலில் அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் பிஜேபி வெற்றி பெற முடியுமா என்பது பற்றியும் பார்க்கலாம். முதல்ல அவர் அரசியலில் நுழைஞ்சு தலைவர் பதவியை ஏற்ற பிறகு ஆளும் கட்சி திமுகவுக்கு எதிராக பயப்படாம தைரியமா பேசினார். அவருடைய போல்டான பேச்சுக்கள் கொஞ்சம் எல்லோருக்கும் பிடித்திருந்தது இளைஞர்களுக்கு. அதற்கு காரணம் அவர் படித்த படிப்பு, படித்தவர் அரசியலுக்கு வந்து விட்டார், நேர்மையானவர், அதிகாரியாக, ஒரு போல்டான அதிகாரியாக இருந்தவர். அவர் அரசியலுக்கு வருகிற போது அவர் ஆளுங்கட்சியை எதிர்த்து கடுமையாக பேசினார். இந்த வார்த்தைகள் ரொம்ப இளைஞர்களுக்கு பிடித்தது. தமிழ்நாட்டு அரசியலில் அமைதியான அரசியல் தமிழ்நாட்டுக்கு எடுபடாது. அது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் அதிரடியான பேச்சுக்கள், கருத்துக்களை ரொம்ப ஆக்ரோஷமா பேசணும், கொண்டு போய் சேர்க்கணும், அதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிக்கும். ஏன் ஆக்ரோஷமான கருத்துக்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிக்குன்னா, இது போர்க்குடி மக்கள் தமிழர்கள், போர்க்குடி மக்கள், இவர்கள் போர் செஞ்சு போர் செஞ்சு வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள் தமிழர்கள். அது ரத்தத்துல ஜீன்ல இருக்கு. அது எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, தமிழர்கள் போர்க்குடி மக்கள், போராட்டத்தையும் ஆக்ரோஷத்தையும் விரும்புகிறவர்கள், வீரம் என நம்புகிறவர்கள். அவர்களிடம் மென்மையான அரசியலே அது செட் ஆகாது.
அதனால்தான் ஒரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கூட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் காந்திட்ட கோவிச்சுக்கிட்டு அகிம்சை வழியிலாம் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்காத, ஆயுதம் தான் தீர்வு என்று வெளியில வரும்போது தேவர் வந்து அவர் ஆதரிச்சார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஏன்னா இது தமிழர்கள் வந்து போர்க்குடி மக்கள்ங்கிறதா இலக்கியத்துல இருக்கு, வரலாறுகள்ல இருக்கு. அப்போ ஒரு மென்மையான அரசியலை பேசுறவங்களை மக்கள் தலைவராக ஏத்துக்கல இது வரைக்கும். ஆக்ரோஷமான அரசியல். சீமான் எப்படி 8% வாக்கு வாங்கினாரு, அவருக்கு என்ன பின்புலம் இருக்கு? ஆக்ரோஷமான பேச்சுக்கள், அர்த்தமுள்ள பேச்சுகள், ஒரு போராளி அப்படிங்கிற எண்ணத்தை மக்கள் மத்தியில பதிவு செய்யறது. நம்ம படுற கோபத்தை அந்த ஆள் படுறாரு அப்படின்னு சொல்லி ஈர்ப்பாகிற மக்கள் ஓட்டு போட்டாங்க. விஜயகாந்த் ஐயாவுக்கு எப்படி ஓட்டு போட்டாங்க? ரசிகர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவரும் யதார்த்தமா பேசினாலும் ஆக்ரோஷமாக பேசுவார். கலைஞர் எப்படி, ஜெயலலிதா அம்மையார் எவ்வளவு போல்டா பேசுவாங்க தெரியுமா பிரச்சாரத்துல? நீங்கள் செய்வீர்களா, நீங்கள் செய்வீர்களா, அந்த கேள்வியே வேற. மோடியா லேடியா இப்படி போல்டா அவங்க பேசியிருப்பாங்க. அதே போன்று ஆரம்ப காலகட்டத்தில் இந்த பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய பேச்சை பார்த்தோம்னா பயங்கரமா இருக்கும். அவர் பேச்சு ரெக்கார்ட்லாம் இருக்குது, பதிவுலாம் இருக்குது. ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருப்பார். அதனால தான் அவர் வெற்றி கண்டார் தமிழ்நாட்டு அரசியல்ல தென் மாவட்டங்கள்ல. இப்ப சீமான் அப்படித்தான் வெற்றி பெற்றதற்கு காரணம் போல்டான அரசியல். இப்படி போல்டான அரசியலை செய்தவர்கள் வெற்றி கண்டிருக்கிறார். Vijay அவர்களுக்கு எப்படி மென்மையா சினிமாவில் மாதிரி சில சாப்பிட்டா அவர் பேசுவார்னா எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அப்படி பேசியிருந்தா Vijay அவர்களுக்கு மைனஸ் அமைஞ்சிருக்கும். எடுத்த உடனே அவர் மேடைகளில் அந்த ஆக்ரோஷம் போல்ட்னஸ் குறையாம அவர் பேசுனதுதான் மக்களுக்கு வந்துட்டாப்லையா, நம்ம பிரச்சனை பேச ஒருத்தர் வந்துட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்துச்சு. அதே மாதிரிதான் அண்ணாமலை அவர்களும் தைரியமா போல்டா பேசினாரு, ஆதாரப்பூர்வமா பேசினார், வரலாறுகள்லாம் பேசினார். குறிப்பா அது ஒரு பிளஸ். என்னடா ஒருத்தர் முக்கியமா, அது Vijay வர்றதுக்கு முன்னாடி அண்ணாமலை வந்துட்டாரு. அப்ப கவனிக்கிறாங்க இளைஞர்கள், யாரா இவரு, நம்மள மாதிரி நமக்கு நம்ம கோவத்தை அவர் பேசுறாருன்னு சொல்லி அப்ப இளைஞர் ஓட்டு Bjp பக்கம் மாறுது. இவரும் என்னதான் Bjp க்கு எதிராக திராவிட கொள்கை பேசி அதை மறுத்து மக்களிடம் கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்தாலும் அதை மீறி Bjp வந்து ஓட்டு வாங்குச்சு. அதுக்கு அண்ணாமலை ஒரு காரணம். அதே போன்று 2024 தேர்தலில் எப்படி அதிமுகவை பின்னுக்கு தள்ளி BJP கூட்டணி முன்னாடி வந்துச்சுன்னா, தேர்தல் கூட்டணி அமைத்த வியூகம். சரி, நான் ஒரு வீடியோல போட்டிருப்பேன், ஜெயலலிதா அம்மையார் மாதிரி செயல்பட்டாரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லி. அவர் என்ன பண்ணாரு, எடப்பாடி அவர்களை தவிர்த்துட்டு TTV dhinakaran, Anbumani ramadass, பாட்டாளி மக்கள் கட்சி, ஓபிஎஸ், அதே போன்று அதிமுகவில் இருந்த அத்தனை கூட்டணிகளையும் ஐயா சண்முகம், ஐயா பாரிவேந்தர், திரு ஜான் பாண்டியன் அவர்கள், இப்படி ஜி.கே. வாசன் ஐயா அவர்கள் அத்தனை பேரையும் இங்கே கூட்டிட்டு வந்துட்டாரு NDA கூட்டணிக்கு. இது பெரிய கெட்டிக்காரத்தனம், சாதாரணமாக அது முடியாது. அப்போ அந்த ஒரு டேலண்ட் அண்ணாமலை அவர்கள்ட்ட இருந்தது, எல்லா தலைவர்களும் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது. இப்போ TTV தினகரனையோ திரு Anmbumani ramadass அவர்களே அவங்களெல்லாம் கண்ட்ரோலை வச்சுக்கிறதே ரொம்ப கஷ்டம். அவங்கெல்லாம் தனித்துவம் வாய்ந்த தலைவர்கள், எந்த கொள்கைக்கும் மாற்று கருத்துக்கும் அடிபணிந்து போகிறவர் அல்ல. சாஃப்ட் கார்னர் அரசியல்வாதிகள் கிடையாது ஓபிஎஸ் மாதிரி. அவர்களே திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமை ஏற்று NDA கூட்டணியில் அவங்க வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்தாங்க. அந்த கூட்டணி அமைச்சார்ல அண்ணாமலை, அது ஒரு கிரேட்டஸ்ட் பொலிட்டீஷியன் அண்ணாமலை 2024 அமைச்சர் கூட்டணி. அதே மாதிரி பயங்கரமா ஒரு பிரச்சாரம் பண்ணி எந்த பகுதியில் எந்த பிரச்சனையை பேசணும்னா மக்களிடம் ரீச் ஆகும் என்பதை அறிந்த பல்சறிந்த அரசியல்வாதி அண்ணாமலை. தென் மாவட்டத்தில் போய் முத்துராமலிங்க தேவர் வரலாறு பேசினாரு பாருங்க, அண்ணாவை ஓட விட்டாரு முத்துராமலிங்க தேவர். இந்த மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலை பத்தி பேசினா அபிஷேக ரத்தம் சொல்லி சில விஷயம் பேசினார்ல. இந்த வரலாறுகள், பழைய வரலாறுகளை அவர் பேசும்போது அது சார்ந்த சமூக மக்கள் ஆகா நம்ம தலைவரை பத்தி பேச ஒருத்தர் வந்துட்டான்னு சொல்லி அந்த வாக்கு அப்படியே விழுகுது. அதுபோக TTV dhinakaran வாக்கு, ஓபிஎஸ் அவர்களுக்கு உள்ள அந்த முக்குலத்தோர் வாக்கு அவர்கள் மூலமா பிஜேபிக்கு வருது. அப்ப ரெண்டாவது இடத்துக்கு வருது. அப்ப அந்த அரசியல் சாதுரியம், முக்குலத்தோர் தேவர் ஓட்டை வாங்கக்கூடிய சாதுரியம் அண்ணாமலை அவர்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, அதனாலதான் அந்த பேச்சு பேசினார். ஸோ இப்படி பலவாறு அவர் அரசியல்ல மக்கள் பல்ச அறிஞ்சு அந்தந்த சமூக சமுதாய உணர்வுகளை அறிந்து அவர் அரசியல் செய்தார், பேசினார். BJP கூட்டணிக்கு வாக்கு சதவீதம் கூடியது, இரண்டாவது இடத்துக்கு வந்தது. இது அண்ணாமலை அவருடைய சாதனை. திரு நயினார் அவர்கள் வந்த பிறகு Nayinar nagendiran அவருடைய அரசியலும் ஓபிஎஸ் அரசியலும் ஒரே மாதிரி, ரொம்ப சாஃப்டான அரசியல். யாரை எதுக்குறாங்க யாரை ஆதரிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இது இந்த காலத்து அரசியலுக்கு அது செட் ஆகாது. போல்டு தான் ஒண்ணு, எதுக்குறியா இல்லை உள்ள சேர்ந்து போறியா அப்படிங்கிறத மக்கள் கேட்குறாங்க. வள வள கொல கொலாண்டுலாம் இருந்தா மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால எவ்வளவு போல்டா வந்து இளைஞர்கள் அண்ணாமலை நோக்கி வந்தார்களோ அப்படியே அவர் நயினார் வந்த உடனே டோட்டலா அந்த பழைய அண்ணாமலைக்கு முன்பு இருந்த BJP மாதிரி மந்தமாயிருச்சு. இதுதான் உண்மை. இதுல கோச்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? யாரும் கோச்சுக்கிட்டாலும் உண்மைத்தான் நம்ம சொல்றோம். முன்னாடி இருந்த அந்த வேகம் இல்லை பிஜேபிட்ட. ஏன்னா அந்த வேகத்தை பரபரப்ப அண்ணாமலை வச்சிருந்தார் அவர் தலைவராக இருந்த காலத்துல. ஆனா இப்போ அது குறைஞ்சிருச்சு. அதனால அண்ணாமலை அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் பாரதிய ஜனதா கட்சி வாக்கு வாங்க முடியாது தமிழ்நாட்டில். ஏன்னா இளைஞர்கள் எதிர்பார்ப்பாங்க. அவங்க கட்சிக்காரங்களே, அவங்க கட்சியில உள்ளவங்களே அண்ணாமலையை தான் எதிர்பார்ப்பாங்க ஏதாவது கூட்டத்துல.
ஒரு கூட்டம் நடக்குது, அமித்ஷா பேசுறாரு, அண்ணாமலைஜி அப்படின்னு பேரை சொன்னோன்னா எவ்வளவு ஆக்ரோஷம் வருது, விசில் பறக்குதுல்ல. அவர் நடிகர் கிடையாதுல்ல, பெரிய பின்புலத்தோட வந்தவரும் கிடையாது. அப்ப எதுக்கு அந்த ஆக்ரோஷம் வருது? கருத்தியலா அழுத்தமா ஆளுங்கட்சி எதிர்கட்சி செய்யற குற்றச்சாட்டுகளை அப்படி வெளுத்து வாங்கினாப்புல, இது மக்களுக்கு பிடிச்சது. ஸோ அந்த அரசியல் பேசுறதுக்கு அதை Nayinar nagendiran ஐயா வந்து பேசல. இது வரைக்கும் பதவியேற்று ஒரு வருஷம் ஆக போகுது. என்ன இஷ்யூவான விஷயம் பேசுறாரு, பரபரப்ப தமிழ்நாட்டில் உண்டு பண்ணாரு Nayinar nagendiran ஐயா? ஒன்றும் பண்ணலை. அப்போ அந்த அரசியல், அந்த மெத்தனமான அரசியலும் மந்தமான அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடாது. ஸோ அது பிஜேபிக்கு பின்னடைவாக இருக்கும். ஆகவே அண்ணாமலை அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் Bjp இப்படியே காய் நகர்த்தினால் பிஜேபிக்கு பின்னடைவு தான் வரும், தோல்விகள் தான் வரும். அதனால அவர் இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க அந்த அண்ணாமலை ஆதரவாளர்கள், அந்த பிஜேபியில் உள்ள கட்சிக்காரங்களே வந்து ஏதாவது பொறுப்பு கொடுப்பாங்க, மேலே சென்ட்ரல் அளவில் கொடுப்பாங்கன்னா எதிர்பார்க்குறாங்க. பட் இது வரைக்கும் அவருக்கு அந்த ஒரு பொறுப்போ இல்லை ஏதோ ஒரு ராஜ்யசபா எம்பி மினிஸ்டர் அந்த மாதிரி எதுவும் பண்ணலை சென்ட்ரலில். அப்படிங்கிற பட்சத்தில் அதுவே அண்ணாமலை சார்ந்த ஆதரவாளர்களுக்கு சில சில மனக்குழப்பம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் Bjp இந்த 2026 தேர்தலுக்கு முன்பே சரி பண்ணி அண்ணாமலை அவர்களை முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை வந்து தேர்தல் கூட்டங்களிலும் மற்ற கூட்டங்களிலும் முக்கியத்துவம் கொடுத்து போஸ்டர்ல பேர் எப்பவும் போலவே அவர் படம் வரணும். அப்படி இல்லாமல் சில நேரம் ஒதுக்குற மாதிரிலாம் இருந்தால் அது விமர்சனத்துக்கு உள்ளாகுது. நான் கூட ஒரு வட்டம் ஒரு பார்த்தேன், ஒரு பரமக்குடி பகுதிகளில் பெரிய நோட்டீஸ் அடிச்சிருந்தாங்க. அதில் அண்ணாமலை அவருடைய புகைப்படம் இல்லை, மற்றவங்க யார் புகைப்படமும் இல்லை, திரு Nayinar nagendiran புகைப்படமும் ஐயா மோடி அவர் ரெண்டு பேரும் புகைப்படம் தான் இருந்தது. அப்போ அந்த பிஜேபிக்காரரே வந்து எனக்கு நல்ல பழக்கம், அவரே சொன்னார் என்னன்னு தெரியல படம் போட மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த பிஜேபிக்காரரே ஒருத்தர் சொல்றாருல, அவர் அண்ணாமலைக்கு ஆதரவா இருக்கார்ல, இது எல்லா இடத்துலையும் இருக்குது, நான் நேரில் பார்த்ததை சொல்றேன். அப்போ இப்படி இருக்கிற போது அப்போ அண்ணாமலையை ரிஜெக்ட் பண்ணிட்டு ஒதுக்கிட்டு Bjp வந்து எந்த விஷயத்தையும் தமிழ்நாட்டில் முன்னெடுத்தா பழைய பிஜேபியா ஆயிரும். அந்த 3% 2% 4% Bjp ஆயிருமே தவிர அந்த 3 வருஷமா அண்ணாமலை தலைவராக இருந்த அந்த வீரியமான பிஜேபியா தமிழ்நாட்டில் இல்லாமல் போயிடும். ஸோ இது மூத்த தலைவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக அமைதியாக செல்கிறார்கள், பார்க்கலாம். ஆனால் அண்ணாமலை இல்லாத பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறது கஷ்டம், வாக்கு வங்கி அதிகமாக பெறுறது மிக மிக ரொம்ப கஷ்டம். நான் ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்த மாணவனா சொல்றேன், இப்போ இருக்கிற அரசியல் சூழல் அப்படித்தான் இருக்குது. இது எனக்கே தெரிகிறப்போ பாரதிய ஜனதா கட்சியோட படித்தவர்கள், மிகப்பெரிய ஆளுமைகள், மிகப்பெரிய தலைவர்கள், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்து அவரை முன்னிலைப்படுத்துவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று. மீண்டும் ஒரு அரசியல் செய்தியோட சந்திப்போம். நன்றி.